ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லாயிருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த பதிவு எதுக்குன்னா, நம்ம வந்துட்டு நியூ மொபைல் வாங்கியாச்சு. இப்போ அந்த மொபைல் தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நான் ஏற்கனவே வச்சிருந்த மொபைல் வந்துட்டு அது வந்து கீழே விழுந்து டிஸ்பிளே போயிடுச்சு. நல்லா பேக் கேமரா வேலை செய்யும், ஃப்ரண்ட் கேமரா வேலை செய்யாது. சரி, அதுக்காக சரி புதுசாக வாங்கிடுவோன்ட்டு தான் அப்புறம் வாங்கினோம். நான் வந்து 2006இல் வந்துட்டு 1100 வச்சுருந்தேன். அதன் பிறகு 2007இல் ஆடுதுறை விஜயசாந்தி ஸ்டுடியோவில் டிசைனராக ஒர்க் பண்ணேன். அதாவது ஃபோட்டோகிராஃபர், டிசைனர், வீடியோ மேன், இது மூணுமே நான் ஒர்க் பண்ணுவேன். அதாவது ஆர்டர் போயிட்டு வந்துட்டு ஃபோட்டோ எடுத்து நானே ஆல்பம் ரெடி பண்ணுவேன். அந்த ஒர்க் எனக்கு. அதே மாதிரி ஏகப்பட்ட மொபைல் வந்துட்டு மிஸ் ஆகிருக்கு. நான் வந்து ஒரு மேரேஜ் ஆர்டர் போகணும்னு வச்சுக்கோங்களேன், மொதல் நாள் போகணும். மொதல் நாள் போயிட்டு மறுநாள் தான் வருவோம், ரிட்டர்ன் வருவோமா. அப்போ லாங்காக போகும்போது கொஞ்சம் அசந்து பஸ்ஸில் தூங்கிடுவோம். தூங்கும்போது தூங்கிட்டோம்னா பஸ்ஸுலேருந்து செல்லு வந்து கீழே விழலாம் பார்த்தீங்களா. நம்ம நல்லா அசந்து தூங்குறதை பார்த்துட்டு செல்லை எடுத்து அவங்களே இறங்கிடுவாங்க. அப்போ நம்ம கீழே இறங்கி பார்க்கும்போது செல்லு இருக்காது பையில். அப்புறம் செல்லை ஃபோன் பண்ணோம்னா உடனே சிம்மை கழட்டிடுவாங்க. கழட்டிட்டு உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க ஃபோனை. அவங்க சிம்மை கழட்டி வேறு சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டாங்க, சிம்மை கழட்டிட்டு வேறு சிம் போட்டு அவங்க யூஸ் பண்ணுவாங்கன்னு வச்சுங்களேன். அது மாதிரி நான் ஏகப்பட்ட மொபைல் வந்து நான் தொலைச்சிருக்கேன். எங்கள் ஆடுதுறை ஸ்டுடியோ ஓனர் அண்ணன், என்னப்பா ஃபோன் பண்ணால் ஃபோனே எடுக்க ஃபோனே போக மாட்டேன், சுவிட்ச் ஆஃப் வருது அப்படிம்பாங்க. இல்லை நான் ஃபோன் மிஸ் ஆகிடுச்சு, என்னப்பா இது இதே வேலையாக போகுது அப்படின்னு சொல்லுவாப்புல. ஆனால் நான் நைட்டு வீட்டுக்கு கிளம்பும்போது இந்தப்பா இந்த பணத்தை வச்சுக்க, காலைல ஃபோன் வாங்கிட்டு வா அப்படிம்பாங்க. அது மாதிரி ஒரு ஓனர்னால் அவனுக்கு என்ன, வந்தான், வேலை பார்த்தான், சம்பளம் கொடுத்தான், அவ்வளோதான் அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் பண்ணுறவங்களையும் கொஞ்சம் மதித்து கொஞ்சம் கேர் பண்ணி நம்ம அடுத்தது வெளில போகணும் வரணும், திடீர்னு கான்டாக்ட் பண்ணணும்னா என்ன பண்ணுறது அப்படிலாம் யோசித்து அப்புறம் பண்ணுவாங்க. அதன் பிறகு வந்து 2018இல் தம்பி லோகேஷ் பிறந்தாப்புல. அப்போ வந்துட்டு 19இல் வந்துட்டு தீபாவளி வந்துச்சு. அப்போ தீபாவளி வரும்போது தீபாவளிக்கு வந்துட்டு போனஸ்ஸு, ஸ்வீட்டு, சைல்டு பட்டாசு, அப்புறம் ஜியோவில் வந்து பட்டன் ஃபோன் போட்டிருந்தாங்க. பட்டன் ஃபோன் ஆஃபரில் அந்த ஜியோ ஃபோனு ஒன்று, இதை வச்சு போனஸ் கொடுத்தாப்புல. அப்புறம் வாங்கிட்டு வந்தேன். அதன் பிறகு 2020இல் கொரோனா வந்துச்சா, வெளில வந்துட்டு நான் வந்து திருச்சியில் வந்து வீட்டில் இருந்தேன். அப்போ மறுபடியும் 2020இல் தீபாவளி வரும்போது ஃபோன் பண்ணி இது மாதிரிப்பா கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் கடைக்கு வா அப்படின்னாப்புல. சரின்ட்டு போனேன். நான் வீட்டில் தான் இருக்கேன், சரின்ட்டு போனேன். அதாவது தீபாவளிக்கு மொதல் நாள் போனேன். போனோடனே அதே மாதிரி சேம், நான் வேலைக்கே போகல. சேம் வந்து போனஸ்ஸு, சைல்டு பட்டாசு, ஸ்வீட்டு. இப்போ நான் இது யூடியூப் வச்சு இப்போ பண்ணேன் பார்த்தீங்களா ஃபோனு, அந்த ஃபோனு கொடுத்தேன். ஏன்னா அந்த பட்டன் ஃபோன் தம்பி நம்ம டப்புனு பிடிச்சி கீழே போட்டு உடச்சி அதை கடிச்சு பட்டன்லாம் வீணாக போயிடுச்சு. பட்டன் கால் வந்து டக்குன்னு அட்டன் பண்ண முடியாது அந்த ஃபோனை. அப்புறம் சரின்ட்டு அப்புறமா இந்த ஃபோனை கொடுத்தாப்புல. அப்புறம் அங்கேருந்து வந்து வந்து நான் இப்போ ஓசூர் வந்த அப்புறம் தான் அதை வந்து நான் வந்து யூடியூப்பு பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணி அந்த ஃபோனை நான் முதல்ல யூடியூப்பை ஆரம்பித்தேன். அதன் பிறகு வந்துட்டு இப்போ இந்த ஃபோன் வாங்கினது வந்துட்டு மிஸ்ஸஸ் வந்து ஃபாரினில் ஒர்க் பண்ணுறாங்க, சவுதியில். அவங்க வந்து ஸ்டாஃப் நர்ஸாக இருக்காங்க. அவங்க தான் இந்த ஃபோனை வந்து, ஏன்னா பிரிண்ட் கேமரா தெரில, அதனால் சரி நியூவாக ஃபோன் வாங்கிங்க அப்படின்ட்டு அப்புறம் நியூவாக வாங்கினோம். அது எப்படின்னா இங்கே வந்து ஒரு ஃப்ரெண்டு இருக்காப்புல, செல்வான்ட்டு ஃப்ரெண்டு இருக்காப்புல. அவர் இங்கே ஓசூரில் ரொம்ப நாளாகவே இருக்கார், இப்போ நல்ல பழக்கம், அவருக்கு எல்லா கடையும் தெரியும். அதனால் சரி யார் மூலியமாக போனோம் பார்த்தா பட்டு நான் அவங்களை கூப்பிட்டேன். கூப்பிட்ட உடனே வந்தாப்புல. போனோம். போன உடனே அது அந்த ஒரு 10 நிமிஷம் கூட ஆகல. போனோம், மொபைல் பார்த்தோம். அப்படி நீங்கள் ஒரு வீடியோ, சின்ன வீடியோ எடுத்துருப்போம் பாருங்கள். போனோம், மொபைல் பார்த்தோம், ஓகே பண்ணோம், வாங்கிட்டு வந்துட்டோம். அதனால் இப்போ வீடியோ போடுவோம், சின்ன வீடியோ போடுறோம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போடுவாங்க, மோட்டிவேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு ஃபோனை வந்து புதுசாக ஃபோனை வந்துக்கிறோம். புதிய மொபைல் ஃபோனை வந்தாங்கப்பா. வந்துட்டு ஃபோன் வாங்கி புதுசாக ஃபோன் வாங்கியாச்சு. இப்போ ஃபோன் வாங்கியாச்சு. இப்போ ஹாய் ஹாய் சொல்லுங்கள். ஆமாம்,
16,600. 16,600.
ம் ஓகே சார்.
அதை நான் தான் கேட்கறது. நீ வந்து விளக்கேற்றணும்,
ஆ ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் சார், நீங்களே ஓப்பன்
பாலை காய்ச்சணும், நான் ஆசைப்படுவேன்.
கைய புடிச்சிட்டு போனல, இப்ப என்ன மூஞ்சிய வச்சுக்கிட்டு இப்ப ஆசீர்வாதம் பண்ண வீட்டுக்கு வாமான்னு கூப்பிடுற?
பாருங்க. தம்பி லோகேஷ் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குற ஃபோனை.
என்னதான் என் மேல கோவம் இருந்தாலும் நான் மாதிரி எனக்கும் அவங்க கிட்ட கேட்கறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அதனால நான் என் அம்மா கிட்ட என்ன வேணாலும் கேட்பேன். நம்பிக்கையோட தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மொபைல் வாங்கியிருக்கோம். தம்பி லோகேஷ் தான் வாங்குறாப்புல பாருங்கள். நியூ மொபைல் வாங்கியாச்சு.
எப்போ பார்த்தாலும் இதான் ஃபோட்டோவா? போ நீ.
ஓம் சக்தி தாயே.